Inside தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற திரைப்படம் ப்ளூ ஸ்டார். ப்ளூ ஸ்டார் படம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல சொல்கிற மாதிரி நம்ம பாரஞ்சித் அவர் எப்படி கதை கொண்டு போவார, எப்படி மக்களுக்கு பூத்துவார விஷயத்தெல்லாம் பூத்திட்டார். பூரா கிரிக்கெட்டை மையம் வச்சு படத்தை கொண்டு போயிருக்காங்க. அதே இடத்துல பார்த்தா எந்த இடத்துல பார்த்தாலும் அம்பேத்கர் சிலை தான் காமிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஏன் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ரஜினி சிலையும் காமிக்கிறாங்க. இது நான் தப்பா சொல்ல, ஏன்னா இது விஷயத்துல வந்து நம்ம வரலாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற விஷயமாத்தையும் அந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மெயின் ஹீரோயின் அசோக் செல்வன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிலுவை போட்டிருப்பாரு. ஒரு சாந்தன் வந்து திருநீர் வச்சிருப்பார். அதுல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லா படத்துலையும் அந்த கிறிஸ்டினுங்கிறத வந்து தூக்கி இந்துக்களை வந்து இறக்கி கொண்டு போயிருப்பாரு. ஆனால் இதுல வந்து ஈக்குவலா கொஞ்சம் அவர் வந்து பொதுமக்கள் வந்து ஒற்றுமையா இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஊத்துறாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்ததை கொஞ்சம் மாற்றி கொண்டு வராரு, இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா சாந்தனு வந்து போட்டு வச்சிருப்பாரு, சிலுவை போட்டிருப்பாரு. இப்போ சாந்தனையே கொஞ்சம் தூக்கி சில இடத்துல வெற்றி வேற மாதிரிலாம் வச்சு ஒரு யாருக்கும் ஒரு இது இல்லாமல் சிலர் சொல்லுவாங்க, ஓ இவர் வந்து இது மட்டும் தான் கிறிஸ்டின் மதத்தை தூக்கி இது மாதிரி காமிச்சிட்டு இருந்தாரு. ஆனால் இதில் வந்து எல்லாருமே உண்மையாக ஒற்றுமையாக இருக்கணும், மதங்கிறது ஓகே அவங்களுக்கு இது, அதை வந்து நீங்கள் நம்ம இதுபடுத்தாதீங்கிற மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தோட கொண்டே இருக்காரு. அந்த இதில் வந்து அப்படியே லவ் மேட்டர் உள்ள கொண்டு வந்து அதை நல்லா ஃபீலாக கொண்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக இதாச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பாக போச்சு. இந்த கிரிக்கெட்டினுடைய உண்மையான நிகழ்வுகள் என்ன, உண்மையாக நல்லா விளையாடக்கூடியவர்கள் வந்து இந்தியாவில் வந்து முடியாது, அதை வந்து மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க தான் விளையாட முடியும் உண்மை. அதைத்தான் அதை வந்து நாசுக்கா சொல்லியிருக்காரு. உண்மையை அந்த இடமெல்லாம் பார்க்குறக்கெல்லாம் அந்த கிரிக்கெட்டினுடைய போய் இவங்க நிற்கிற அந்த போட்டு இது பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில் நம்ம மனசுக்கு ஒரு ஒரு வழி கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு திறமை இருந்தும் அவங்க வந்து வசதி இல்லாதைய அவங்க வந்து இப்போ இது தாழ்த்தப்பட்டவங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து உள்ள போக முடியுங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்குது. அதாவது மோசம் சொல்ல முடியாது. படம் வந்து பார்க்கலாம். ஒரு 2.5 மணி நேரம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது, செகண்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பாக போயிடுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ங்கள கொஞ்சம் நம்மளுக்கு என்னடாங்கிற மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல வந்து நல்லா கொண்டு போயிட்டாங்க. சாந்தனும் இதுக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா சாந்தனுக்கு வந்து ஹீரோயின் இல்லாம லவ் இருக்கிற மாதிரி கொண்டு வராங்க, இல்லாமல் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த மெயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த லவ் பண்ணுற சீன்லாம் கொஞ்சம் இருக்குது. அந்த செகண்ட் ஹாஃப்ல காமிப்பாங்க லவ் பண்ணுற சீன், அந்த ஹீரோயின் வந்து வேற அடுத்த ஒரு நிச்சயமாக அந்த விஷயத்துல காமிப்பாங்க. அந்த இடமெல்லாம் நல்லா இருக்குது.
மொத்தத்தில் இந்த படம் வந்து பா ரஞ்சித்தை யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மதத்தை வச்சு தான் எடுப்பாரு, இந்த மதத்தை தான் தூக்கி காமிப்பாருங்கிற விஷயம் இல்லாமல் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக கொண்டு போய் மத இருக்குன்னு காமிக்கிறாரு, அதை வந்து ஒற்றுமையாக இருக்கணும்னு காமிக்கிறாரு, அவ்வளவுதான். இந்த மதத்தை குறைச்சு அந்த மதத்தை ஏற்றி காமிக்கல. அதே மாதிரி லவ்வுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவருடைய மனசுக்காக அம்பேத்கர் ஒரு மதத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தும் அடுத்த பொதுமக்கள் யாரும் அதை வந்து மனசுல வழி வந்த தப்பா அவங்களுக்கும் இம்பார்ட்டன்ட், அடுத்த மதத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, அதே மாதிரி கிரிக்கெட்டை வச்சு நல்லா அந்த கிரிக்கெட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதாக அழகாக கொண்டு போய் படத்தை அருமையாக முடிச்சுட்டாங்க. ப்ளூ ஸ்டார் சூப்பர் படம், சூப்பர் படம் நல்லா இருக்குது. இந்த படத்தை திரையரங்கில் பாருங்க. இந்த முழுச நம்ம கதையை சொல்லிட்டா படத்தில் பார்க்குறதுக்கு வந்து ஏன்னா வந்து அதை வந்து நம்ம மேலோட்டமாக சொல்லிட்டு பார்த்தா படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறத சொல்கிறது வந்து சமூக வலைத்தளத்தினுடைய உண்மையான நிலைமை. நம்ம வந்து நல்லா இருக்கிறது மிகப்பெரிய நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கிற இடத்துல நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மையை சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் அதை வந்து தூக்கி சாப்பிட்டுருச்சு. பா ரஞ்சித் இப்படிதான் இருப்பாரு, இவர் வந்து வந்து ஒரு ஒரு சார்பா போவாரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து இல்லாம கொஞ்சம் அது தெளிவாக சொல்றாப்புல. அதே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில இந்த ஹீரோயினுடைய அம்மா வந்து ஒரு பக்கம் வந்து வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க. அந்த பணத்தை கொடுக்குற சூழல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீரோ சொல்லுவார், எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து எடுத்து கொடுத்துலாங்களா பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து நம்ம சர்ச்சுக்கு வந்து இந்த மாதமாக கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மதத்தையும் இம்பார்ட்டன்ட் கொண்டு போயிட்டாரு. இதோட பொதுமக்களையும் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சங்கடம் இல்லாமல் அதையும் இதாக கொண்டு போயிட்டாப்ல. அப்படியே கிரிக்கெட் கொண்டு எல்லாத்தையும், அதுக்கப்புறம் லவ், இந்த நான்கு விஷயத்திலுமே எல்லாருக்கும் சமமா அவங்களுக்கெல்லாம் 15% கொடுத்து போட்டு லவ்வுக்கு 15%, கிரிக்கெட்டுக்கு 15%, இந்த மாதிரி உள்ள விட்டு போட்டு அந்த மதத்துக்கு இருக்கு 40% ஒதுக்கிட்டாரு. அவருடைய மனதில் இருக்கிறது தானே பிளான் பண்ண முடியும். நம்ம மற்றதை குறை சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. ப்ளூ ஸ்டார் நல்லா இருக்குது படம், தேட்டரில் போய் பாருங்க. நன்றி.